உபாகமத்தின் புஸ்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்கள் பார்ப்போம். உபாகமம் இருபத்தி எட்டு ஏழை வாசிங்கள்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
இது நமக்கு பிடிச்ச வசனம் இல்லையா? இது வாக்கு தத்துவம். ஒருவேளை ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல இடங்கள்ல கொடுக்குறாங்க. உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். உனக்கு விரோதமாய் சத்துருக்களை கர்த்தர் துரத்துவார். இதுதான் வாக்கு தத்தம். ஆனா வசனம் சொல்லுது, நியாயாதிபதிகள் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல, அதற்காக கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா, சில சத்துருக்களை விட்டு வைக்கிறார் என்று சொல்லுகிறது வசனம். அது மட்டுமல்ல, ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவர்களை சீக்கிரமாய் துரத்தாமல் விட்டு வைத்தார்.
விட்டு வைத்தார்.
எதற்காக கர்த்தர் சத்துருக்களை விட்டு வைக்கிறார்? சில நேரங்களிலே நாம் நினைக்கிறோம், ஜெபம் பண்றோம், எல்லாம் பண்றோம், ஆனால் சத்துருக்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதாவது சுவிசேஷத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை நான் சொல்லவில்லை, அது யூஸ்வல். அது வந்து சபை உருவான காலத்திலிருந்து அது இருக்கு. முதல் முதல்ல நம்ம எப்போ சபை ஆண்டவர் ஸ்தாபிக்க தொடங்கினாரோ அன்னிலிருந்து சத்துருக்கள் சபைக்கு விரோதமாக இருக்கிறாங்க, பிசாசு எழும்புது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தாண்டி நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எப்பொழுதும் இருந்து நமக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு நிம்மதியே இருக்கவே விடமாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் சத்துருக்களை நான் துரத்தி விடுவேன் என்றார். இன்னொரு இடத்துல தாவீதை பத்தி சொல்லும்பொழுது, அவனை சுற்றிலும் கர்த்தர் எல்லாவற்றையும் அமைதலாக்கி வைத்திருந்தார், சமாதானமாய் இருந்தது. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, தேசம் நாற்பது வருஷம் அமைதலாய் இருந்தது. அதாவது அமைதியாய் வைக்கிறது கர்த்தருடைய திட்டம். நாம சத்துருக்களோட போராடிக்கிட்டே இருக்கணும்னு கர்த்தர் ஒரு நாள் என்ன செய்யல, விரும்பல. நான் இன்னும் சொல்லுவேன், கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புறதே என்னன்னா, நாம நல்லா நிம்மதியா இருக்கணும் தான் கர்த்தர் விரும்புறார். திருப்பி திருப்பி ஆண்டவர் சொல்லிட்டே இருப்பார், கவலைப்படாதிருங்கள், ஒன்றைக்கு குறித்து என்ன செய்யாதீர்கள், கவலைப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள், இப்படின்னு ஆண்டவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறார். ஆனா கர்த்தர் ஒரு நாளும் நாம் சத்துருக்களோடு கூட போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. ஆனால் நியாயாதிபதிகள் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல வசனம் தெளிவா சொல்லுது, அதற்காக கர்த்தர் என்ன செய்யறாரா, சில சத்துருக்களை விட்டு வைக்கிறார், அவங்களை துரத்தவும் மாற்றாராம், சீக்கிரமாய் துரத்தாமல் விட்டு வைத்தார். பல நேரங்களிலே நமக்கு இந்த சத்துருக்கள் இருப்பதற்கு காரணம் என்ன? நம்மளை சுத்திலும் இப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள் இருப்பதற்கு காரணம், நீங்க கூட சாதாரணமா ஒரு விஷயத்த சொல்வீங்க, நல்லா தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனாலும் பிரச்சனை முடிய மாட்டேங்குது, ஒண்ணு பெண் ஒன்னா வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. நம்ம ஜெபத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு ஜெபத்தை நல்லா பண்றோம், ஒரு வருஷம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றேன், உபவாசம் பண்றேன், சிலர் சொல்லுவாங்க ஃபாஸ்டிங் பண்ணி கூட ஜெபம் பண்ணி பார்த்துட்டேங்க, ஆனாலும் கூட இந்த பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சத்துருக்களை கர்த்தர் விட்டு வைக்கிறதுக்கு அல்லது துரத்தாமல் இருப்பதற்கு முதலாவது காரணம் என்ன? அதே இரண்டாம் அதிகாரத்தில் வாசிங்க, இருபதாவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் மூண்டவராகி, இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த
ம் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த என் உடன்படிக்கையை மீறி
என் உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாமல் போனபடியால்
என் சொல்லை கேளாமல் போனபடியால். கவனிங்க, ஏன் கர்த்தர் சத்துருக்களை விட்டு வைக்கிறாருங்கிறதுக்கு முதல் ஸ்டெப் என்னன்னு கேட்டா, வசனம் தெளிவா சொல்லுது, நான் அவர்கள் பிதாக்களுக்கு போதித்த கற்பனைகளை உடன்படிக்கையை மீறி அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு நமக்கு சத்துரு இருப்பதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்னைக்கு சத்துருக்களை கர்த்தர் விட்டு வைத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் பிதாக்களுக்கு போதிக்கப்பட்டதான கற்பனையை, கட்டளையை, உடன்படிக்கையை அவர்கள் மீறினார்கள் என்று சொல்லுது. இன்னைக்கு பல நேரங்களிலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, கர்த்தர் நமக்கு சொன்ன கற்பனையை, கட்டளையை, அல்லது இன்னும் நான் கொஞ்சம் ஒரு படி மேல போய் சொல்றேன், நான் எப்பவுமே ரொம்ப ஆதங்கமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய முற்பிதாக்கள், அதாவது முற்பிதாக்கள்னா ரொம்ப முன்னாடி போல, இதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறை பரிசுத்தவான்கள், அவர்கள் கை கொண்டதான அந்த முறைமை, அவர்கள் கை கொண்டதான அந்த பரிசுத்த வாழ்க்கை, அவர்கள் கை கொண்டதான அந்த விசுவாச வாழ்க்கை, இதை எல்லாவற்றையுமே இன்னைக்கு நாம கை கொள்ளுகிறோமா? இன்னைக்கு நாம நம்முடைய பிள்ளைகள் அதை செய்கிறார்களா? அதுதான் காரணம். நம்முடைய முன்னாடி இருந்த பிதாக்களுக்கு உபத்திரவம் இல்லாமல் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உபத்திரவம் ஒரு பீரியட்ல இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு சமாதானம் ஆயிருச்சு, அமைதல் ஆயிருச்சு. அவர்கள் பீஸ்ஃபுல்லா மினிஸ்ட்ரி பண்ணாங்க. கர்த்தருக்கு முன்பாக தைரியமாய் நின்றார்கள். கர்த்தரோடு கூட அவர்கள் இணைந்து ஊழியம் செய்தார்கள். அவர்கள் ஊழியம் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக நடந்தது. நான் ஊழியத்தை மட்டும் மட்டும் சொல்லவில்லை. நம்ம அப்பா அம்மா காலத்துல இருக்கும்போது நமக்கு இன்னைக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் அன்னைக்கு இல்ல. இப்ப நமக்கு எல்லாமே ஆசீர்வாதம் இருக்குது. இப்போ சபை இருக்குது, வீடு இருக்குது, அல்லது ஒரு கார் இருக்குது, தேவையான வசதிகள் இன்னைக்கு இருக்கு. ஆனா நம்முடைய தகப்பனுக்கோ தாய்க்கோ அந்த மாதிரியான ஒரு ஆசீர்வாதம் இல்லை. உலக பிரகாரமாக அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டப்படும் போது கர்த்தருடைய கற்பனையை உண்மையாய் கை கொண்டார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் உண்மையாய் இருந்தார்கள். விசுவாசத்தோடு கூட இருந்தார்கள். அவர்கள் வழிவிலகி போகாமல் இருந்தார்கள். அன்னைக்கு அவர்கள் இருந்த அந்த உண்மைக்கு தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தினுடைய அடுத்த தலைமுறை தான் நீங்களும் நானும். அது ஆவிக்குரிய விதத்தில் இருக்கட்டும், உலக பிரகாரமா இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அவர்கள் கொடுத்த ஆசீர்வாதம் வந்துடுச்சு. ஆனால் பிதாக்களுக்கு போதித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நமக்கு இன்னைக்கு வந்திருக்குதா? வசனம் சொல்லுது, அவர்கள் கை கொள்ளாமலும். இன்னைக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது ஆவிக்குரிய சபைகளை தான் நான் சொல்றேன், ஆவிக்குரிய சபைகளே நான் சொல்றேன். ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது நம்முடைய முன்னாடி ஜெனரேஷன்ல இருந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இன்னைக்கு இருக்கா? அவங்களுக்கு அவங்க கை கொண்டதான அந்த ஆவிக்குரிய விதம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கா? எந்த அளவுக்கு நம்ம டைல்யூட் ஆயிட்டோம், எந்த அளவுக்கு நம்ம வசனத்தை விட்டு தூர போயிட்டோம், எந்த அளவுக்கு ஆராதனையில நாம தேவனை விட்டு ரொம்ப தூர போயிருக்கிறோம். அன்னைக்கு இருந்த ஆராதனை முறைமை வேறு, இன்னைக்கு இருக்கிற ஆராதனை முறைமை வேறு. அவர்களுக்கு அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியதான எந்த மியூசிக் ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது, கீபோர்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு கொட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மிஞ்சி போச்சுன்னா அவங்க கிட்ட என்ன கிடைக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைக்கும், கையில இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் அதை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தேவனை ஆராதித்தார்கள். அவர்கள் ஆராதனையில தேவனுடைய மகிமை இருந்தது. கர்த்தர் அவர்கள் மத்தியில இறங்கி பிரசன்னமானார். இன்னைக்கு அத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்குது, எல்லா பிஏ சிஸ்டமும் இருக்கு, இன்னைக்கு தேவையான அளவுக்கு குவாலிட்டி மைக்ஸ் இருக்குது. எந்த அளவுக்கு குவாலிட்டியா கேட்கறீங்களோ அந்த அளவுக்கு லக்ஸூரியா நீங்கள் எந்தையுமே இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்க முடியுமே. ஆனால் உங்களால் அந்த ஆவியோடும் உண்மையோடும் ஆராதித்த ஆராதனையை ஆராதிக்க முடிகிறதா?
அந்த அபிஷேகம் இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் இருக்குது, இன்னைக்கு ஆடம்பரம் இருக்குது, ஆனா ஆவியோட ஆராதிக்கிறது இருக்குதா? உங்களுடைய சரீரத்தை உணர்ச்சி பூர்வமாய் தூண்டக்கூடியதான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அன்னைக்கு உணர்ச்சியை தூண்டவில்லை, உணர்வை தூண்டினார்கள். அன்னைக்கு உங்க ஆவி எழுப்பப்பட்டது, உள்ளுக்குள்ள தேவன் பேசினார். இன்னைக்கு ஊழியக்காரன் பேசுறதுல நீங்க அப்படியே மெஸ்மரைஸ் ஆகுறீங்க. ஓ, அவங்க அந்த ஊழியக்காரன் சொல்ற வார்த்தைகளை கொஞ்சம் மெஸ்மரைஸ் ஆகுறீங்க. ஆனா உங்க ஆத்மாக்குள்ள வார்த்தை போகல. காரணம் என்ன? அவர்கள் கை கொண்ட முறைமையை, அவர்கள் கை கொண்டதான அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்களும் நானும் கை கொள்ளவில்லை. இன்னைக்கு அவங்க கொடுத்த ஆசீர்வாதம் இருக்கு. நீங்க ஆசீர்வாதத்தை ஆவிக்குரிய ஆசீர்வாதமா நினைச்சுக்கிறீங்க. இப்போ இவ்வளவு பெரிய சர்ச் கட்டி இருக்கிறாங்க, இது போன தலைமுறையில் அவர்கள் செய்த தியாகத்தினுடைய இந்த தலைமுறை ஆசீர்வாதம். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆராதிச்சிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு தேவனை ஆராய்ச்சி இருக்க கூட இடம் இல்லாம மழையிலையும் வெயிலையும் எப்படி இருந்திருப்பாங்க. அந்த உண்மைக்கு தக்கதாக கர்த்தர் இந்த தலைமுறைக்கு இதை கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த தலைமுறைக்காரங்க என்ன நினைக்க கூடாது, இதுதான் ஆசீர்வாதம் நினைக்க கூடாது. போன தலைமுறையில் அவங்க ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தாங்கல்ல, அதனுடைய பலன் இது, அதனுடைய எஃபெக்ட். இன்னைக்கு நாம இதை ஆசீர்வாதம் நினைச்சிட்டு அவர்கள் கை கொண்ட மெத்தடை கை கொள்ளாமல் போயிட்டோம். அதனால என்ன சொல்றாரு கர்த்தரு, உனக்கு சத்துருக்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. அது ஸ்பிரிச்சுவலியும் சரி, சுத்தியும் சரி. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அன்னைக்கு இருந்தா மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லா ஊழியம் பண்றதுக்கான சூழ்நிலை இன்னைக்கு இல்ல. அதுக்கு நம்ம என்னென்னமோ காரணம் சொல்றோம். நிறைய சத்துருக்கள் நம்மளை சுத்தி வந்துட்டாங்க, அரசியல் ரீதியா நமக்கு எதிர்ப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. ஏன் இதெல்லாம் வந்துச்சு? நீங்க இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை எல்லாம் வாசித்து பாருங்க. எப்ப எப்பெல்லாம் தேவபுத்திரர் தேவனை விட்டு தூர போறாங்களோ அப்பதான் அவர்களை சுற்றிலும் சத்துருக்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். எந்த காலகட்டத்திலும் எப்ப சபை கர்த்தருக்கு உண்மையா நிக்குதோ, கர்த்தர் சொன்ன கற்பனைகளிலும் கர்த்தர் சொன்ன கட்டளைகளிலும் கர்த்தர் சொன்ன நியமங்களிலும் கர்த்தர் சொன்ன விதிகளிலும் சபை எப்படி நிற்கிறதோ அப்பொழுது சபையை சுற்றிலும் கர்த்தர் அமைதலை ஏற்படுத்துகிறார். அதுதான் உண்மை. இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? இந்த அமைதிக்காக என்னென்ன மெத்தடையோ ஃபாலோ பண்றாங்க. ஒரு கூட்டமைப்புல சேர்ந்துட்டா அமைதி வந்துரும், அல்லது இந்த ஏரியால இருக்கிற மிகப்பெரிய அதிகாரியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அமைதல் வந்துரும், இந்த ஏரியால இருக்கிற மிகப்பெரிய அரசியல்வாதியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அமைதல் வந்துரும், ஏதாவது ஒரு கட்சியை நம்ம சேர்ந்துட்டோம்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிரும். இப்படி சொல்லி உலக பிரகாரமாக இந்த அமைதலுக்கான வழியை நாம் நாலாபுறமும் தேடுகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, உன் முற்பிதாக்கள் எப்படி அமைதியா இருந்தாங்கன்னு பாரு, அவங்க எப்படி சமாதானமா இருந்தாங்கன்னு பாரு. உடனே நாம என்ன சொல்லிடுறோம், அவங்க காலத்துல இப்படிப்பட்ட ஆட்சிலாம் இல்லைங்க, அவங்க காலத்துல இப்படிப்பட்டதான அதிகாரிகள் கிடையாது, அந்த காலத்துல அந்த அதிகாரிகள் நல்லா இருந்தாங்க. ஏன் நல்லா இருந்தாங்க? அதிகாரிகள் எல்லா காலத்திலும் மோசமானவர்கள் இருந்திருக்கிறார்கள். இயேசு காலத்திலே மோசமான அதிகாரி இருந்திருக்கிறான்.
ஆனால் எப்பொழுது சபை தேவனுக்கு முன்பாக கற்பனைகளை கை கொண்டு உண்மை உள்ளதா இருக்கிறதோ அப்பொழுது கர்த்தர் அவனை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் மாத்துவார், எல்லாரையும் மாத்துவார். தானியேல் காலத்துல அப்படி இருந்தார்கள். அவனை தூக்கி எப்படி உள்ள தூக்கி போடணும்னு பார்த்தாங்க. வசனம் சொல்லுது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருந்தாரா? அவன் சொல்றான், ஆமா என்னை தப்பு வச்சுட்டாரு, நான் இடைவிடாமல் ஆராதிக்கிறேன். தேவன் தானியேலை பத்தி சாட்சி சொல்றாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேல. அடுத்த நிமிஷம் அவன் வெளியே வந்துட்டான், அதிகாரி தூக்கி போட்டவன் உள்ள போயிட்டான். வசனம் சொல்லுது, ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம் தானியேல் புஸ்தகம் சொல்லுது, தானியேலின் காரியம் கோரேசி நாட்களிலும் ராஜாக்களின் நாட்களிலும் தானியேலின் காரியம் எப்படி இருந்தது? ஜெயமாயிருந்தது. அந்த ஜெயமாயிருப்பதுக்கு காரணம் என்ன? தானியேல் தேவனுக்கு பிரியமான புருஷனாய் நடந்து கொண்டார். நாம ராஜாக்களை மாத்திட்டா, அதிகாரியை மாத்திட்டா அமைதலாயிடும் நம்ம நினைக்கிறோம். தானியேலை பத்தி சொல்லுது, மூணு ராஜாக்கள் காலத்துல அவன் காரியம் ஜெயமாயிருந்தது. இதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கிற முதலாவது பாடம். நம்மை சுத்திலும் இருக்கிற சத்துருக்களை கர்த்தர் வைப்பதற்கு இதுதான் ரீசன். நாம கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்வோமானால், நாம் நம் பிதாக்களுக்கு சொல்லப்பட்டவைகளை கை கொள்வோமானால், நாம் நம்முடைய சத்துருக்களுக்கு நீங்களாகி சமாதானமாக இருக்க முடியும். நீங்க வேற எதனாலையுமே சமாதானமா இருக்க முடியாது, எதனாலையும் சமாதானமா இருக்க முடியாது. நாம பிதாக்களுக்கு சொல்லப்பட்டது என்ன சொல்லப்பட்டுச்சு? அதாவது நல்லா கவனிங்க, இது வசனம். இந்த வசனத்தினுடைய மாடல், இதன்படி வசனத்தின்படி வாழ்ந்தவங்க தான் நமக்கு முன்னாடி இருந்தவங்க. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் உங்களை மாதிரிகளை வைத்து விட்டு போகிறேன்றார். நீங்க வசனத்தை படிக்கணும், அதே நேரத்தில் நமக்கு முன்னாடி இருந்த பரிசுத்தவான்கள் வாழ்ந்த முறையையும் பார்க்கணும். அதனாலதான் எபிரேயர் பன்னிரெண்டு ஒண்ணு சொல்லுது, மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க. பார்க்கிறோம், இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களையே பார்க்கிறோம். எப்படி அவங்க வந்துட்டு உலகத்துக்கு காம்ப்ரமைஸ் பண்ணாம தங்க ஊழியத்தை செஞ்சாங்க, எப்படி பணத்தாசை இல்லாதவங்களா இருந்தாங்க, எப்படி மனுஷனை நம்பாம தேவனை நம்புனாங்க, எப்படி தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினாங்க, எப்படி தங்கள் வாயின் வார்த்தைகளிலே கர்த்தருக்கு முன்பாக உண்மையா நின்றாங்க, ஒரு சபையை எப்படி நடத்தினாங்க, ஒரு சுவிசேஷகர் எப்படி தன் ஊழியத்தை செய்தார், ஒரு தீர்க்கதரிசி எப்படி வாழ்ந்தார்னு பைபிளையும் பார்க்கணும், நமக்கு முன்னாடி இருந்த முற்பிதாக்களையும் பார்க்கணும். அவங்க எதுக்கு நம்மள ஒரு சபையில கொண்டு போய் கர்த்தர் வச்சாரு? இப்ப இந்த ரெண்டு ஊழியக்காரங்க இன்னைக்கு வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாங்க. இவங்க நாலாவது படிக்கும் போதோ என்னமோ அவர் உள்ள வந்த நாலு வயசுலயே வந்தான்னு ஒருத்தர் சாட்சி சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். அவர் அன்னையில இருந்து இந்த ஊழியக்காரரை பார்க்கிறார், இந்த சபையை பார்க்கிறார், இங்க கொடுக்கிறதான வசனங்களை பார்க்கிறார். பார்த்து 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 இப்ப அவர் ஒரு ஊழியக்காரனை மாறிவிட்டார். அவர் அப்படியே ஊழியக்காரன் ஏன் மாறுறாரு? இந்த பாஸ்டரை பார்க்கிறேன், இந்த சபையை பார்க்கிறேன், இங்க கொடுக்கப்படுகிற வசனத்தை பார்க்கிறேன், இந்த மாதிரி நானும் ஒரு ஊழியக்காரனாய் மாறணும் என்பதுதான் அடுத்த தலைமுறை உருவானதுக்கு காரணம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றான், ஊழியக்காரனுடைய பசங்க என்ன சொல்றாங்க இன்னைக்கு, நான் மினிஸ்ட்ரிக்கு வரமாட்டேன். ஏன்பா வரமாட்டேன்? ஐயோ நான் எங்க அப்பாவை பார்த்துட்டேன், நான் மினிஸ்ட்ரிக்கு வரமாட்டேன். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரன் பையன் உலக வேலைக்கு போயிருச்சு.
யோசித்து பாருங்க, அந்த ஊழியக்காரனுடைய சபையில் இருக்கிறவர்கள் ஊழியத்திற்கு வருகிறார்கள். அந்த சுவிசேஷகரோடு கூட ஊழியத்தில் ரட்சிக்கப்பட்டவர்கள் அந்த சுவிசேஷகரை பார்த்து சுவிசேஷகராய் மாறுகிறார்கள். ஆனால் அந்த ஊழியக்காரனோ சுவிசேஷகனோ போதகரோ மெய்ப்பரோ தீர்க்கதரிசியோ அவருடைய பிள்ளைகள் வர்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இப்பொழுது வருவதில்லை. என்ன அவங்க பார்க்கிறாங்க, எங்க அப்பா கிட்ட இருந்து கை கொள்ள வேண்டிய காரியத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் முன்மாதிரிகளாக இல்லை. பிதாக்கள் கை கொண்டதை இவர்கள் பார்க்கவில்லை, இவர்கள் அதை ஃபாலோ பண்ணல. இவங்க என்ன பண்றாங்க, அப்பா சேர்த்து வச்சுட்டாரு, நல்லா படிக்க வச்சுட்டாரு, வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாரு, அங்க லட்சமா சம்பாதிக்கிறோம், அதுக்கப்புறம் இங்க வந்து எதுக்கு இந்த ஆத்துமாக்களோட உட்காந்துக்கிட்டு மாசம் மாசம் அதை விட இங்க கம்மியா தானே வரும். இவன் வருமானத்தை தான் பாக்குறானே ஒழிய, அந்த தகப்பன் ஆயிரம் கணக்கானோரை நரகத்திலிருந்து மீட்டு இருக்கிறான், அந்த கனமான ஊழியத்தை நானும் செய்யணுங்கிற ஆசை அவனுக்கு வரவே இல்லை. அதுதான் வசனம் சொல்லுது. இப்ப இவனுக்கு சத்ரு ஆண்டவர் எழுப்புறார், சுத்தி ஆண்டவர் எழுப்புற தானா வந்துரும். வசனம் அப்படிதான் சொல்லுது. ஏன் உன் பிதாக்களுக்கு சொன்ன கற்பனையை நீ கை கொள்ளவில்லை, நீ அதை விட்டுட்ட. ஆனா உன் பிதாக்கள் கொடுத்த ஆசீர்வாதத்தை கையில வச்சுக்கிட்ட. இப்ப உங்க அப்பா மூலமா உங்க அம்மா மூலமா வந்த ஆசீர்வாதம் உங்ககிட்ட இருக்கு, ஆனால் அவர்கள் செய்த ஆவிக்குரிய வாழ்க்கை உனக்கு இருக்கிறதா? அதுதான் முதலாவது கேள்வி. உன் சத்துருக்கள் உன்னை விடாமல் உன்னை சுற்றிலும் இருப்பதற்கு அதுதான் காரணம். ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு பிரச்சனை, அது சரீர அளவிலேயோ அல்லது உலக பிரகாரமாயோ அல்லது பொருளாதாரத்திலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை உனக்கு இருந்துகிட்டே இருக்க. என்ன காரணம்? நீ சொல்ற எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்களாம் ஸ்பிரிச்சுவல் பர்சன் தான், எங்க அப்பா காலத்துல நாங்களாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றோம், ஆனாலும் எங்களுக்கு ஏன் இவ்வளவு போராட்டம்? உங்க அப்பா வாழ்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்களா? உங்க அப்பாவுக்கு அந்த போராட்டம் இல்லை. அவர் ஒருவேளை ஆரம்ப காலகட்டத்தில் ஊழியத்தை ஸ்தாபிக்கும் போது சில பிரச்சனைகளை சந்தித்திருப்பார். அது இயல்பு, எல்லா வேலையிலும் இருக்கு, ஊழியத்துல மட்டும் இல்ல. நீங்க உலக வேலை பாருங்க, ஒரு ஃபேக்டரி ஆரம்பிங்க, அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதை ஸ்தாபிச்சு நிக்க வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். உடனே எடுத்த முதல் நாள்ல இருந்து ப்ராஃபிட் கொட்டாது. ஒரு எந்த கடையோ ஆரம்பிங்க, ஹோட்டல் ஆரம்பிங்க, எதை வேணா ஆரம்பிங்க, ஆரம்பத்துல கொஞ்சம் தொய்வு இருக்கும், அதுக்கப்புறம் தான் அது பிக்கப் ஆகும். ஒரு வண்டியே அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகி தான் அது நூறு நூத்தி இருபதுக்கு போகும். அந்த மாதிரி ஊழியமா அப்படிதான் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஆவிக்குரிய வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதை பார்த்துட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அதுக்கு பிறகு உன் தகப்பனாரோ உன்னுடைய குடும்பமோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கணும். பார்த்து அடுத்த தலைமுறை நீங்கள் சத்துருக்கள் இல்லாமல் சமாதானமாய் குடியிருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் தகப்பனும் தாயும் என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. அதனால தான் ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்வாரு, உன் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உன் தாயாகிய சாராளையும் நோக்கி பாருங்கள். ஏன்? அவர்களும் அதே காலத்தில் வந்தவங்க தான், ஆனா அவர்கள் அந்த கற்பனைகளை கை கொண்டார்கள். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, உன் தகப்பனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என்னுடைய விதிகளையும் கை கொண்டபடியினாலே வசனம் சொல்லுது. அதே காரியத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்றார்.
முற்பிதாக்களுடைய ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. நம்மை சுத்திலும் ஏன் சத்துருக்கள் இருக்கிறாங்கன்னு யோசித்து பாருங்க. நம்முடைய முற்பிதாக்கள் சொன்ன அந்த காரியங்களை நாம் கை கொள்ளுகிறோமா? அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை எனக்கு இருக்குதா? உன் தகப்பனுடைய ஜெப வாழ்க்கை உனக்கு இருக்குதா? இன்னைக்கு நிறைய பேரு அப்பா மாதிரி சபை வளரணும், அப்பா மாதிரி ஊழியம் வளரணும், அப்பா மாதிரி பிசினஸ் வளரணும், அப்பா அந்த காலத்துல எல்லாத்தையும் கொண்டாந்தாரு, நாங்க அதை விட பெரிய லெவல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், நீங்க என்ன வேணாலும் மிஷின் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, என்ன வேணாலும் உங்களுடைய அடுத்த டெக்னாலஜியை உள்ள கொண்டு வாங்க, உங்க அப்பாவை காட்டிலும் இன்னும் நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் மறந்துடாதீங்க, உன் தகப்பன் தன்னுடைய திறமையினாலே இந்த இடத்துக்கு வரவில்லை, கர்த்தருடைய கிருபையினாலே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அந்த கிருபையை இழந்துட்டு உன் திறமை உன்னை அந்த இடத்துக்கு கொண்டு வராது, கொண்டே வராது. இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணுகிறோமா? அதை நம்ம ஃபாலோ பண்றது இல்லையே, அதை நம்ம செய்யறது இல்லையே. படிக்க நாம் எப்படி வர முடியும்? அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. தங்கள் பிதாக்கள் கை கொண்டதை இவர்கள் கை கொள்ளாமல் போனபடியினாலே நான் சத்துருக்களை இவர்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அந்த சத்துருக்கள் உங்களை விட்டு போகணும், நீங்கணும்னா நீங்க இந்த உட்காந்து உபயாந்தரங்களை தேடுறதை நிறுத்திடுங்க. அவரை பிடிச்சா பிரச்சனை சால்வ் ஆகுமா? இவரை பிடிச்சா பிரச்சனை சால்வ் ஆகுமா? அப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய அதிகாரியை பார்த்து அவர்கிட்ட போய் உட்காந்து பேசினா சால்வ் ஆகுமா? எங்க போனாலும் சால்வ் ஆகாது. ஏன்னா பிரச்சனையை தொடங்கி இருக்கிறவர் அவரு. அவர் உனக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. மனுஷன் பிரச்சனையை தொடங்கினானா தேவன் முடிச்சு வச்சிருவாரு. தேவன் தொடங்கினார்னா எவனாலையும் முடிக்க முடியாது. நீங்க எப்பேற்பட்ட ஆளுகிட்ட போங்க, அந்த பிரச்சனை சால்வே ஆகாது, யாராலையுமே சால்வ் பண்ண முடியாது. அதான் நான் சொல்லுவேன், கர்த்தர் கதவை திறந்துட்டார்னா யாரும் அடைக்கவே முடியாது, ஒரு மனுஷன் அடைக்க முடியாது. ஆனா கர்த்தரை அடைச்சிட்டாருன்னு வச்சுங்க, எவனாலையும் திறக்க முடியாது. ஆண்டவர் ஒரு வேலையை உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னா அதை தடுக்க ஒருத்தராலையும் முடியாது. அந்த வேலையை கதவை தட்டி உங்க கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, சிலர்லாம் ஆண்டவர் ஊழியத்தை கூப்பிட்டுருப்பாரு, அழைச்சிருப்பாரு, இவன் ஊழியத்துக்கு வரமாட்டான், என்ன பண்ணுவான் தெரியுமா? இதை விட நம்ம வேற ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றது, இங்கே ட்ரை பண்றது, அப்புறம் பெரிய கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, அப்புறம் யாரையாவது பிடிச்சி ஒரு வேலையை வாங்கலாம்னு ட்ரை பண்றது, லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்றது, ஒரு ஆயிரம் வழி உபயாந்திரங்களை கை கொண்டுருவான். கை கொண்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சே வந்து நம்ம கிட்ட ப்ரேயருக்கு வரும்போது சொல்லுவாங்க, இந்த ஒரு வருஷமா பிரதர் நானும் பண்ணாத முயற்சி இல்லை, பண்ணாத செலவில்லை, நான் எப்பேற்பட்ட ஆளையெல்லாம் பார்த்துட்டேன், ஆனாலும் ஒரு வேலை கிடைக்கல. ஆனா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அவருடைய குவாலிஃபிகேஷன் அந்த சிவி பயோடேட்டாவை பார்த்த உடனே எவனா இருந்தாலும் வேலைக்கு எடுத்துப்பான். அதை விட கொடுமை என்னன்னா, அதை விட குறைவா இருக்கிறவருக்கெல்லாம் இவர் கண்ணுக்கு முன்னாடியே வேலை கிடைக்கும். அவரை விட குவாலிஃபிகேஷன் கம்மியா இருக்கிறவருக்கு இவருக்கு கண்ணுக்கு முன்னாடியே வேலை கிடைக்கும். அதை இவரே சொல்லுவாரு, என்னை விட கம்மியான ஆளுக்கெல்லாம் கிடைக்குது பிரதர். அப்ப கூட மண்டையில தெரிய மாட்டேங்குது, நமக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது நம்ம இல்ல, கர்த்தர். அவர் அடைச்சி வச்சார்னா நீங்க எவ்வளவு குவாலிஃபைடா இருந்தாலும் கிடைக்காது. அப்போ கர்த்தர் ஏன் இதை செய்யறாருன்னா, நீ திருப்பி மனுஷங்கிட்ட முட்டி மோதி எல்லாம் செய்யறதை விட பேசாம தேவன்கிட்ட போயிடுங்க.
அங்க போய் பாருங்க, எப்படி நம்முடைய முற்பிதாக்களுக்கு அவர் சொல்லி கொடுத்தாருன்றதை பாருங்க, எப்படி அவர் சக்சஸ் பண்ணாருன்னு பாருங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். முதலாவது சத்துருக்களை கர்த்தர் நீக்காமல் வைத்திருப்பதற்கு காரணம் என்ன? நாம் நம்ம முற்பிதாக்களுக்கு சொல்லப்பட்ட அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதை ஃபாலோ பண்ணுகிறோமா? இன்னைக்கு நம்ம அதை விட ஒரு ரெண்டு அடி கீழே, மூணு அடி கீழே போயிட்டோம். ஆனா அவங்க வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. நாங்க நல்லா தானே இருக்கோம். எங்க அப்பா காலத்துல கார் இல்லைங்க, நாங்க கார்ல போயிட்டு இருக்கிறோம். எங்க அப்பா காலத்துல இவ்வளவு பெரிய போன் எல்லாம் இல்லைங்க, இன்னைக்கு நாங்க ஓ இவ்வளோ ஆயிரம் ரூபாய் போன் கையில வச்சிருக்கிறோம். எங்க அப்பா காலத்துல சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டாரு, நாங்க இன்னைக்கு தேவையான அளவுக்கு சாப்பிடுறோம். எல்லாம் உண்மைதான். இது எல்லாமே உன்னால் வந்ததல்ல, உன் தகப்பன் தன் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால் உன் கையில் வந்திருக்கிறது. ஆனா உன் சத்துருக்கள் போகணும்னா உன் தகப்பன் என்ன ஃபாலோ பண்ணணும், அதை நீ என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ண வேண்டும். அப்பதான் உன் சத்துருக்களை கர்த்தர் நீக்கி போடுவார்.